அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இன்றைய தினம். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்கு. மகாலட்சுமி தாயாரை நம் வீட்டில் நிலை பெற செய்து கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் நமக்கு அருளை தருவதற்காக அவங்க காத்துட்ருப்பாங்க. ஆனால் நாம் அவர்களை பூஜை பண்ணணும். மகாலட்சுமி தாயாரை பூஜை பண்ணும்போது எப்பொழுதும் வெறும் மகாலட்சுமி தாயாரோடு நாம் பூஜை பண்ணக்கூடாது. விநாயகரோடு சேர்த்து வைத்து பூஜை பண்ணும்போது அவங்க லக்ஷ்மி கணபதி அப்படின்ற திருநாமத்தோடு இருப்பாங்க. மற்றும் பெருமாளோடு நாம் சேர்த்து பூஜை செய்யணும். இப்படி நாம் இவர்களோடு சேர்த்து பூஜை செய்யும்போது மட்டும்தான் தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். போன வருடம் தை வெள்ளிக்கிழமை என்று புரசு இலை பூஜையை சொல்லியிருந்தேன். அந்த புரசு இலை அப்படின்னு சொல்லுகின்ற அந்த இலையில் சந்திர தத்துவம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். அந்த சந்திர தத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இலையில நாம் பூஜை செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் அதை வெள்ளிக்கிழமை என்றும் ஆரம்பம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைய தினம் பஞ்சமியாக இருக்குது. அதை செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரம்தான் ரொம்பவே சிறப்புடையது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜை அது. தை மாதமாக இருப்பதினால, உத்தராயண புண்ணிய காலமாக இருப்பதினால இந்த நேரத்தில் அந்த பூஜையை ஆரம்பம் செய்வது ரொம்பவே சிறப்பானது. தை வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் வந்ததினால அந்த இலை உங்களுக்கு கிடைத்தால் இன்றைய தினத்துக்குள்ள நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பம் செய்து நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யலாம். இன்றைய தினம் அந்த இலை கிடைக்கல அப்படின்னா நாளைய தினத்திலிருந்து செய்து நாளைய தினத்திலிருந்து கணக்கு வச்சுக்கோங்க. அந்த இலை கிடைத்தால் இன்றைய தினம் செய்து அந்த மாலை நேரமானாலும் பரவாயில்ல, செய்துட்டு நீங்கள் இன்றைய தினத்திலிருந்து கணக்கு வச்சுக்கலாம். அது புரசு இலை பூஜை. அது போன வருடம் நான் உங்களுக்கு அதை அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவினுடைய அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் முழுமையான விவரத்தை தெரிஞ்சு அந்த பூஜையை செய்யுங்க.
இன்றைய தினம் மாலை நேரத்தில் நாம் என்ன பூஜையை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம் வில்வ இலைகள் இருந்தால் அந்த இலைகளால் மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யணும். இதுதான் இன்றைய தினம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பூஜை. வில்வ இலைகளுக்கு பின்புறம் அந்த நரம்பு பகுதிகள் இருக்கும். அந்த நரம்பு பகுதிகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமி தாயார் பல ஆண்டு காலம் வில்வ மரத்தின் கீழே தவம் செய்து வில்வ மரமாகவே மாறிவிட்ட கதைகளும் உண்டு. அந்த இலைகளினுடைய அந்த நரம்புகளில் நான் வாசம் செய்கின்றேன் அப்படின்னு சாட்சாத் தாயாரே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்றைய தினம் வில்வ இலைகள் 1, 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி உங்களுக்கு கிடைத்தால் அந்த இலைகளை கொண்டு வந்து மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு அந்த இலைகளை சூட்டி மகாலட்சுமி தாயாரினுடைய மந்திரங்கள் சொல்லி அந்த இலைகளால் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணி தாமரை தண்டு திரி நெய் ஊற்றி தீபம் ஏற்றி சந்தனம் வாசனை வருகின்ற அகர்வத்திகள் ஒரு 3 ஏற்றி வைத்து இன்றைய தினம் தாயாருக்கு பாலில் ஏதாவது பிரசாதம், அதாவது பால் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல், அதில் பால் ஊற்றி இப்படி பால் ஊற்றி செய்கின்ற பிரசாதங்களை செய்து தாயாருக்கு நைவேத்தியமாக வைத்து குங்கும அர்ச்சனையும் தாயாருக்கு செய்து அந்த குங்குமத்தில் தேன் கலந்து அந்த ஒரு கலவையை கொண்டு போய் நிலைவாசலில் சொஸ்திக்கை வரைந்து அந்த சொஸ்திக்கு கற்பூர ஹாரத்தியை காட்டி வழிபாடு செய்யும்போது தாயாரினுடைய முழுமையான பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் இன்றைய தினம் கனகதரா ஸ்லோகம் அப்படின்னு இருக்கு, அதை 3 முறை பாராயணம் செய்து தாயாரிடத்தில் ரொம்பவே பக்தியோடு அமர்ந்து ஒரு 5 நிமிடம் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் தாயாரிடத்தில் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக தாயாரினுடைய அருட்கருணையினால் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தாயார் தீர்வு கொடுப்பாங்க. கனகதரா ஸ்லோகம் அப்படின்றது ஆதிசங்கர பகவத் பாதாளால் இயற்றப்பட்டது. ரொம்பவே அருமையான பாடல். வீட்டில் 1 கிராம் தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இன்றைய தினம் அந்த கனகதரா ஸ்லோகத்தை படிக்க ஆரம்பம் செய்து ஒரு நாளைக்கு 3 முறை படிக்கணும். இப்படியாக 48 நாட்கள் தொடர்ந்து கனகதரா ஸ்லோகத்தை படித்து வந்தால் நிச்சயமாக 1 கிராம் தங்கம் கூட வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அந்த 48 நாட்கள் முடிவடைவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு தங்கம் வாங்குகின்ற அந்த பாக்கியம் என்பது ஏற்படும்.
இன்றைய தினம் தை வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இத்தனை பூஜைகளை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். யாருக்கு எந்த பூஜை செய்ய முடியுமோ அதை வந்து செய்யுங்க. பூஜைகள் செய்ய முடியாதவர்கள் ஸ்லோகத்தை மட்டுமாவது இன்றைய தினம் 3 முறை படிப்பதின் மூலமாக தாயாரினுடைய பரிபூர்ண கருணை ஏற்பட்டு கடன்களெல்லாம் அடைந்து தங்கம் வாங்குகின்ற பாக்கியமும் ஏற்பட்டு சந்திர பகவானினுடைய அனுகிரகமும் ஏற்பட்டு சந்திர சகோதரி அப்படின்றதுனால சந்திர தத்துவம் அதிகமாக அந்த புரசு இலையில் இருப்பதினால அந்த பூஜையோ, இப்படி உங்களுக்கு எது முடியுமோ அந்த பூஜைகளை இன்றைய தினம் செய்வதின் மூலமாக மற்ற நாட்களில் நாம் செய்கின்றதை விட இன்றைய தினத்தில் நாம் செய்யும்போது அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைய தினம் வந்து மாலை நேரத்தில் 6 மணியோ 7 மணியோ 8 மணியோ இந்த நேரத்துக்குள்ளே உங்களால் எந்த பூஜையை செய்ய முடியுதோ அந்த பூஜையை செய்யுங்க. இதன் மூலமாக தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று தாயாரினுடைய அருட்பார்வையை பெற்று சந்தோஷமாக சௌக்கியமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக எல்லாரும் வாழணும் அப்படின்றதையும் நான் இந்த சமயத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கிறேன். யாருக்கு எது முடியுதோ அதை வந்து இன்றைய தினம் செய்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.